இன்றைக்கி நம்ம 3 in 1 கைடை வச்சு நம்ம எப்படி கொக்கி தைக்கிறதுன்றதை பார்க்கலாம். கொக்கி லாக்கை சொல்லலை நான், அந்த டபுள் ஹோல்ஸ் வருது இல்லையா, அந்த ஹோல்ஸை வந்து நம்ம எப்படி தைக்கிறதுன்றது தான் பார்க்க போகிறோம். இதுலேயே உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், இந்த கொக்கிக்கு வந்து சின்னதாக லாக் போட்டிருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் கேப் ஆகிடுச்சு இன்னொரு இடத்துல. அப்படி இருக்கிறப்ப கஸ்டமர் வந்து போடுறப்ப எனக்கு ஒரு ரிவ்யூ சொல்லியிருந்தாங்க. போட்ட உடனே அந்த கொக்கி வந்து அந்த ஹோல்ஸ் அதிகமாக இருந்தால் பிடுங்கிட்டு வந்துடுது. அதுக்கப்புறம் இன்னொரு கஸ்டமர் சொன்னாங்க, அம்மா கொஞ்சம் கொக்கி நல்லா தையுமா, கொஞ்சம் இதுவாகிடுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் என்ன பண்ணேன், இந்த மெத்தட் நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது, ஆனால் வந்து இது கஸ்டமர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுற மாதிரி வருதுன்னு சொல்லி நான் ஒரு மெத்தட் கண்டுபிடிச்சேன். அதுதான் எப்படின்னா, இந்த 3 in 1 கைடை வச்சு சிங்கிள் சைடு வந்து நம்ம ஜிப்பு கைடு யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் ஜிப்பு கைடு யூஸ் பண்ணுற மாதிரி நம்மளுக்கு எந்த சைடு வாட்டம் வருதோ அந்த ஹோல்ஸ் தைக்கிறதுக்கு அந்த பக்கமாக நான் வந்து போட்டுக்கிட்டேன். ஆனால் நான் வந்து அந்த கொக்கி ஹோல்ஸ் வரும்போது ஸ்லோவாக தைக்கணும். ஒரு ஸ்டெப் வந்து ஸ்லோவாக தைச்சி நம்ம இது பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஃப்ரீயாக வந்ததுன்னா நம்ம வந்து ரஃப் அடிச்சிக்கலாம். அப்போது அந்த கொக்கி வந்து இந்த இடத்துல வந்து கேப் அதிகமாக இருந்தாலும் அது கழண்டுட்டு வரல, கரெக்டாக இருக்குது. இதில் எப்படி தைச்சிருக்கன்றதை.